V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்து தமிழ் பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு செய்தியை படிக்கிறேன், கேட்பீராக. R Divya, I Sahiya Kausar, O Iman Huda, U Monica, HE Sania Fatima, SN Rimsha Azmi. திருவள்ளுவர் பல்கலைக்கழக தரவரிசை பட்டியலில் வாணியம்பாடி இஸ்லாமியா மகளிர் கல்லூரி மாணவிகள் சிறப்பிடம். வாணியம்பாடி திருவள்ளுவர் பல்கலைக்கழக தரவரிசை பட்டியலில் வாணியம்பாடி இஸ்லாமியா மகளிர் கல்லூரி மாணவிகள் சிறப்பிடம் பெற்றனர். திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் 2022, 2025ஆம் ஆண்டு தேர்வு முடிவுகளை வெளியிட்டது. இதில் வாணியம்பாடி இஸ்லாமியா மகளிர் கல்லூரி மாணவிகள் ஆறு பேர் தங்கப்பதக்கம் பெற்றனர். அனைத்து பாடப்பிரிவுகளிலும் முதல் 10 தரவரிசை பட்டியலில் 65 மாணவிகள் இடம்பெற்றனர். செயற்கை நுண்ணறிவு பாடப்பிரிவில் முதல் 10 இடங்களையும், தரவு அறிவியல் பாடப்பிரிவில் முதல் 10 இடங்களை இஸ்லாமியா மகளிர் கல்லூரி மாணவிகள் பெற்றுள்ளனர். சிறப்பிடம் பிடித்த மாணவிகளை கல்லூரியின் செயலாளர் கைசர் அஹ்மத், முதல்வர் ரேணு, கல்லூரி உறுப்பினர்கள், பேராசிரியர்கள் ஆகியோர் பாராட்டினர். VMK News and Views மற்றும் சென்னை ஃப்ரெண்ட்ஸ் ஆகிய வாட்ஸ்அப் குரூப்களில் இருக்கும் தோழர்கள் அனைவருடன் சேர்ந்து நானும் சிறப்பிடம் பெற்ற வாணியம்பாடி இஸ்லாமிய மகளிர் கல்லூரி மாணவிகளுக்கு நம்முடைய பாராட்டுதலையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்ளுகிறோம்.
Thanks for watching. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।